Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ரெண்டு எண்ணங்க. ஒண்ணு, நம்ம முன்னாடி போவதுக்கு முயற்சி பண்ணணும், முடியாத பட்சத்துல ரெண்டாவது எண்ணம், முன்னாடி இருக்கவங்கள பார்த்து அவங்க எப்படி முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபார்முலாவையாவது அவங்க கிட்ட இருந்து கேட்டு கத்துக்கின்னு அதை ஃபாலோ பண்ணணும். இந்த ரெண்டு எண்ணமுமே இல்லாம, இல்ல இல்ல ஒருத்தவங்க முன்னாடி இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு பின்னாடி நாங்க இருக்கிறோம், எப்ப நாங்க பின்னாடி இருக்கிறோமோ முன்னாடி இருக்கிற அவங்களும் முன்னாடி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மள மாதிரியே முன்னாடி இருக்கிறவங்களையும் பின்னாடி பிடிச்சி இழுத்தா அது என்ன எண்ணங்க அது?
கேவலமான பிறப்பு.
அந்த எண்ணம் தான் பிஸ்கெட் ஜேபி தலைமையில் அமைந்த அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் பிரதிபலிக்கிறது. அது எப்படின்ட்டு இந்த காணொலியை பார்த்து முடிக்கும் போது ஒட்டுமொத்தமா தெரிஞ்சு போயிடும். முதல்ல பாருங்க, இந்த வேற வாய் நாரவாய், அதுவும் எந்த விஷயத்துலங்க? கல்வியில. கவுண்டமணி சொல்லுவார் இல்லைங்களா, நேரம் யா யார் யார் தான் எதை பத்தி பேசணும்னு விவஸ்தை இல்லாம போச்சுன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க, யார் யாரெல்லாம் பாருங்க தமிழ்நாட்டுக்கு பாடம் எடுக்கிறாங்க. பவன் கல்யாண் எடுத்த பாடம், ஆந்திராவோட டெபுட்டி சிஎம் துணை முதல்வர் பவன் கல்யாண் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எடுத்திருக்கிற பாடம் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி மூன்றாவது மொழியை குறித்து. இப்ப பதவிக்கு வந்ததற்கு பிறகு பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு துணை முதல்வர் அப்படின்ற ஒரு பதவிக்கு வந்த பிறகு இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு நியூ எஜுகேஷன் பாலிசியோட வேல்யூ என்னன்னு தெரியுமான்ட்டு இந்த பாடம் எடுப்பதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை குறித்து, அது முக்கியமா பாருங்க ஹிந்தி திணிப்பை குறித்து அவர் பேசிய அந்த காணொலி.
దక్షిణాది రాష్ట్రాలు అన్న దానికి కారణం ఏంటంటే, నేను I'm very clear I'm very clear about what I'm saying. We love our motherland, we bow to our motherland, we respect our motherland. But if you keep on degrading the Dravidian culture, definitely we'll raise our voice against North Indian elite leadership. I'm not going back on my words. I'm not going back on my words. Unless you understand the agony and pain of South, we'll make sure we'll, under, we'll make you understand.
தேவை என்றால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், படிப்போம், எந்த மொழியாக இருந்தாலும், ஆனால் நீங்க திணிக்காதீங்க, மொழியின் மூலமாக திராவிட கலாச்சாரத்தை அழிக்க நினைக்காதீங்கன்ட்டு அன்றைக்கு பேசும்போது அவர் பதவியில இல்லை, பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணியில் இல்லை, அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தனியா நிக்க போறேன்னு சொல்லி வந்த சமயத்துல பேசியது. இப்ப பாருங்க, கூட்டணி வைத்துக் கொண்ட பிறகு எல்லாமே பாருங்க, அது வடிவேலோட என்ன வாங்கிங்க அடுத்த வாயி,
మాట్లాడితే సంస్కృతాన్ని తిడతారు, హిందీని మీరు రుద్దుతున్నారు సౌత్లో దక్షిణాదిని అంటారు. అన్ని దేశ భాషలే కదా, అన్ని దేశ భాషలే కదా. మన తమిళనాడులో తమిళ్ హిందీ రాకూడదు, హిందీ రాకూడదు అంటుంటే.
நம்மளோட கொள்கை நிலைப்பாடு எல்லாத்தையும், அதுவும் பாருங்க மாநில உரிமை உட்பட, மாநில மொழி சம்பந்தப்பட்ட உரிமை உட்பட எல்லாத்தையும் மாத்திக்க வேண்டியதான். ஏன்? சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லைன்னு பாடின பாடல் வரிக்கு ஏற்ப ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னா இப்போதைக்கு பாருங்க ஆந்திராவில் அது பவன் கல்யாண் தான். அதுவும் பாருங்க, அவர் பாடம் எடுக்கும்போது கூட எதை முன்னிறுத்தி பாடம் எடுக்கிறாரு, எதை முன்னிலைப்படுத்தி பாடம் எடுக்கிறாருங்க? சினிமா. ஏங்க, மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக, அதுவும் பாருங்க ஹிந்தி மொழிக்கு எதிராக இருக்கிற தமிழ்நாடு ஹிந்தி படத்தை வந்து தமிழ் வழியாக டப்பிங் பண்ணி வெளியிடுறாங்க, தமிழ் படத்தை ஹிந்தியில டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. அப்போ மட்டும் பிசினஸ் வரும்போது மட்டும் உங்களுக்கு மொழியெல்லாம் தெரியலையான்னு கேக்குறாங்க. இப்போ ஒரு திரைப்படம் ரெண்டரை மணி நேரம் ஓடுகின்ற திரைப்படத்தை டப் பண்ணி பார்க்கறதும் வருஷ கணக்குல மாணவர்கள் ஆரம்ப கல்வியில் இருந்தே வருஷ கணக்குல மாணவர்கள் இன்னொரு மொழியை ஏற்றுக்கொண்டு படிப்பதும் ரெண்டும் ஒன்றா?
తమిళ్ హిందీ రాకూడదు, హిందీ రాకూడదు అంటుంటే నాకు అనిపించింది మనసులో ఒకటే, అప్పుడు తమిళ సినిమాని హిందీలోకి డబ్ చేయకండి.
பவன் கல்யாண் இதை போல பேசியதை தொடர்ந்து பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஒரு நடிகரும் இது வரைக்கும் வாயை திறந்து பேசல, பிரகாஷ் ராஜ் அவர்களை தவிர. பிரகாஷ் ராஜ் அவர்கள் தான் பாருங்க பவன் கல்யாணுக்கு சரியான பதிலடியை கொடுத்தாரு. அதுக்காக முழுக்க முழுக்க பவன் கல்யாண் பேசியதற்காகவும் அவருக்காக பதிலடி கொடுக்கிற முழு காணொலி கிடையாதுங்க அது. இந்த என்இபி என்கின்ற ஒரு விஷயத்திற்கு பின்னாடி பின்னப்பட்டிருக்கும் சதி வலை இருக்கு இல்லைங்களா, சதி வலை, அந்த சதி வலையை குறித்த காணொலி. உதாரணத்திற்கு இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக வருகின்றவர்கள் மூன்றாவது மொழியை ஏற்றுக்கொள்ளுங்கள், படிக்கிறதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை வந்து நிக்கிற எல்லாருமே சொல்ற முதல் வார்த்தை, ஏங்க ஒரு மாநிலத்தோட முதல் மொழி அது எந்த மாநிலத்தோட முதல் மொழியோ அந்த மாணவர்கள் வந்து அந்த மொழியை தேர்ந்தெடுத்துக்க போறாங்க. அதற்கடுத்து ஆங்கிலம் படிக்க போறாங்க. மூன்றாவது மொழி அந்த மாநிலத்தில் படிக்கின்ற மாணவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப மூன்றாவது மொழி எதை படிக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்களோ அந்த மாணவர்கள் தேர்ந்தெடுத்துக்க போறாங்கன்னு தான் இவங்க முன்னிலைப்படுத்துவது. பவன் கல்யாண் கூட அதான் சொல்லியிருக்காரு, இரண்டு இந்திய மொழிகளை தேர்ந்தெடுக்க போறாங்க, ஆங்கிலம் படிக்க போறாங்க, இதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனைட்டு. சரி, இரண்டு இந்திய மொழிகளை தேர்ந்தெடுக்க போறாங்க, ஆங்கிலத்தை படிக்க போறாங்கன்னு சொல்லும் போது, ஆனால் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை டிசைன் பண்ணிருக்காங்க இல்லைங்களா, அப்படி டிசைன் பண்ணும்போது இவங்களே ஒரு பக்கம் லிஸ்ட் கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் இந்த என்இபி மூலமாக கற்றுத்தரப்படும் இந்திய மொழிகளை பட்டியலிடுறாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, பாலி, பாரசீகம், பிரகிருதி, சமஸ்கிருதம், ஹிந்தி. இன்னொரு பக்கம் அயல்நாட்டு மொழிகளை பட்டியலிடுறாங்க, Korean, Russian, French, Chinese, German, Spanish, Portuguese, Thai, Japanese. இது எதை குறிக்குதுங்க? உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டையே எடுத்துப்போம், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கோம். நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஒருவேளை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்கிறதுன்னு வச்சுப்போம், அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி என்இபி ஏத்துக்கிறாங்க. அப்படி என்இபியை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற அட்மிஷன்ல ஒரு மாணவர் சேர்றாரு. சேரும்போது மூன்று மொழி கல்வி வந்துருது இல்லைங்களா? ஓகே, என்ன மொழி? ஃபர்ஸ்ட் தமிழ், அடுத்து ஆங்கிலம், மூன்றாவதாக எந்த மொழியை தேர்ந்தெடுப்பதுன்ட்டு அந்த மாணவருக்கு குழப்பம். டிஸ்கஸ் நடக்குது. ஓகேங்க, லிஸ்ட் எடுத்து போடுறாங்க. இந்த ஹோட்டல்ல மெனுலாம் எடுத்து போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி லிஸ்ட் எடுத்து போடுறாங்க. இப்போ ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸ் பாக்குறாங்க, அந்த லிஸ்ட் எல்லாம் பாக்குறாங்க. ஓ, இவ்வளவு மொழிகளை உங்க ஸ்கூல்ல கத்துக் கொடுக்குறீங்களா? ஆமா ஆமாங்க கத்துக் கொடுக்குறாங்க. அதுதான் என்இபி. ஓகே, இந்திய மொழிகள்ல இவ்வளவு கத்துக் கொடுக்குறீங்க, அயல் நாட்டு மொழிகள்ல இவ்வளவு கத்துக் கொடுக்குறீங்க. இப்போ அந்த ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸ் ஓகேங்க, என் பையனுக்கு மூன்றாவது மொழியாக மலையாளத்தை கத்துக் கொடுத்துருங்க, பிரச்சனை கிடையாது சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓகேன்னு அட்மிஷன் போட்டுடுறாங்க. அப்ப அந்த மாணவரை பொறுத்த வரைக்கும் மும்மொழிக்குள்ள எப்படி வராருங்க? பிரதானமாக கற்றுக் கொடுக்கும் தமிழ்நாட்டை தாய்மொழி என்பது தமிழ், அடுத்து ஆங்கிலம், மூன்றாவது மலையாளம். இது முடிஞ்சு போச்சு. அடுத்த பேரண்ட்ஸ் வராங்க, அதே மாதிரி வழக்கம் போல தமிழ், ஆங்கிலம், மூன்றாவது மொழி தான் இப்ப இங்க பிரச்சனை. ஓகே, இவ்வளவு லிஸ்ட் இருக்குங்களாங்க. ஓகே, அயல் நாட்டு மொழிகள் இவ்வளவு இருக்குங்களா? என் பையனுக்கு பிரெஞ்சு கத்துக் கொடுங்கன்னு கேட்கறாங்க. அப்படி பிரெஞ்சு தேர்ந்தெடுக்கிற பட்சத்துல இந்த என்இபி மூலமாக மூன்றாவது மொழியாக பிரெஞ்சை கத்துக் கொடுப்பாங்களா? என்ன கேள்விங்க இது? கத்துக்கலாமாட்டு? நீங்க கத்துக்கணுன்றதுக்காகத்தானே இத்தனை அயல்நாட்டு மொழிகளை நாங்க லிஸ்ட் போட்டிருக்கோம் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் அப்படின்னு சொல்லி இந்த என்இபி யாராவது தூக்கின்னு வந்தாங்கன்னா தூக்கின்னு வரவங்க மூஞ்சிலேயே இந்த என்இபி டாக்குமெண்ட்டை தூக்கி அடிங்க. ஏனென்றால் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டாக்குமெண்ட்ல நாலு புள்ளி பதிமூணுல அந்த பேரால என்ன சொல்லியிருக்காங்க மொழியை குறித்து? The three languages learned by children will be the choices of states, regions, and of course the students themselves, so long as at least two of three languages are native to India. மூன்று மொழிகளை தேர்ந்தெடுக்கும் மாணவர்கள் இந்த மூன்று மொழிகளில் மும்மொழி கல்விக் கொள்கைக்குள்ள வரவங்க மூன்று மொழிகளில் இரண்டு இந்திய மொழிகளை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றுதான் அந்த என்இபியில சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மூன்று மொழிகளில் குறைந்தது இரண்டு இந்திய மொழிகளையாவது தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்கிற பட்சத்துல எப்படி ஒரு மாணவர் மூன்றாவது மொழியாக இந்த அயல்நாட்டு மொழிகளில் ஏதாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுக்க முடியுங்க? ஏனென்றால் ஆங்கிலம் என்பது நமது நாட்டோட நேட்டிவ் லாங்குவேஜ் கிடையாது, அது அந்நிய மொழி. எல்லாருமே பாருங்க ஆங்கிலத்தை தேர்ந்தெடுப்பாங்க. அந்தந்த மாநிலத்தில் படிக்கின்ற மாணவர்கள் தாய்மொழியை தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்து மூன்றாவது மொழியாக எந்த மொழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்திய மொழிகளை ஏதாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுக்கும் ஒரு மாணவர் எப்படி இந்த அந்நிய மொழிகளில் பட்டியலிடப்பட்டிருக்கும் இந்த அந்நிய மொழிகளில், அது பிரெஞ்சோ ஸ்பானிஷோ போர்ச்சுகீஸோ ஜாப்பனீஸோ எந்த மொழியாக இருந்தாலும் ஒரு மாணவர் எப்படி மூன்றாவது மொழியாக இந்த அயல்நாட்டு மொழிகளை தேர்ந்தெடுப்பார்? ஒண்ணு இவங்க பைத்தியங்களா இருக்கணும், இல்லைன்னா சுத்தி இருக்கிறவங்கள நாட்டு மக்களை பைத்தியங்களா நினைச்சுக்கணும். ஏன்னா அப்படி இருக்கும் அல்லது நினைத்து கொண்டிருக்கும் காரணத்தினால் தான் பாருங்க என்இபியை ஒரு பக்கம் இப்படி டிசைன் பண்ணுவாங்களாம், மொழிகளை மையப்படுத்தியே. அப்படி டிசைன் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் மூன்றாவது மொழியாக இந்திய மொழிகள்ல இந்த பட்டியலும் அயல்நாட்டு மொழிகள்ல இந்த பட்டியலும் இவங்களே தூக்கி போடுவாங்களாம். அதை குறிப்பிட்டு தான் சொன்னோம், யார் யாரெல்லாம் என்இபி சாதகமாக பேசின மரணம் விட்டு கொடுக்க போறாங்களோ அவங்க முகத்துல வேற எந்த ஆதாரம் வேண்டாம், அவங்க தூக்கி வர என்இபி டாக்குமெண்ட்டே தூக்கி அடிங்கன்ட்டு. அடுத்து மறுபடியும் மறுபடியும் நாடு முழுக்க முன்வைக்கும் கேள்வி இந்த என்இபி குறித்து என்னவென்றால், சரிங்க நீங்க ஹோட்டல்ல மெனு லிஸ்ட் கொடுக்குற மாதிரி இவ்வளவு லிஸ்ட்டை கொடுத்துட்டீங்க, இவ்வளவு மொழிகளை நீங்க படிக்கலாம்னு சொல்லி இத்தனை மொழிகளை கற்றுக் கொடுக்கும் அளவுக்கு டீச்சர்ஸுங்க இருக்காங்களா? இல்லைன்னா ரெக்ரூட் பண்ணுங்க சார். தமிழ்நாடு கல்வியில நாங்க இவ்வளவு வளர்ந்துருக்கோம் உயர்ந்திருக்கோம்னு சொல்லி ரொம்ப பெருமை பேசும்போது மட்டும் நல்லா இருக்குங்களா? இல்லைன்னா ரெக்ரூட் பண்ணுங்க. நாங்க என்இபியை உள்ள கொண்டு வந்துடுறோம். அதற்கு பிறகு இந்த என்இபிக்கு தகுந்தவாறு ஆசிரியர்களை பாருங்க ரெக்ரூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மறுபடியும் நாங்க கேட்கிற ஒரே ஒரு கேள்வி முன்னுதாரணமாக கேட்பது என்னவென்றால், இப்போ ஒரு மனுஷனோட கால அளவுக்கு தகுந்த மாதிரி செருப்பை வாங்குவாங்களா, இல்ல செருப்பை வாங்கிட்டு அதுக்கப்புறம் செருப்பு அளவுக்கு தகுந்த மாதிரி காலை குறைச்சிப்பாங்களா? கல்வி என்பது நாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுக்கவே கல்வி என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இருக்கிற அந்த கல்வியில பாருங்க, ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்கா ஒரு புது கல்வி கொள்கையை உள்ள கொண்டு வரும்போது அதற்கு தகுந்த மாதிரி கட்டமைத்து விட்டு புது கல்விக் கொள்கையை உள்ள கொண்டு வருவாங்களா? இல்ல இல்லைங்க, நாங்க புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துடுறோம், கொண்டு வந்ததுக்கு பிறகு அந்த கல்விக் கொள்கை பேப்பர்ல என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம முன்ன பின்ன பார்த்து கட்டமைச்சிக்கலாம்னு சொல்லுவாங்களா? ஏனென்றால் ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாது, ஏட்டுல இனிப்புன்னு எழுதி வச்சு சாப்பிட்டா அது இனிக்காதுன்னு சொல்ற வகையில மோடி அவர்கள், எங்க மோடி அவர்கள் பேன் இண்டியா எஜுகேஷனை கொடுப்பதற்கு ரெடியா இருக்காரு,
This, this they are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing justice. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are debarring the right of Tamil Nadu students to have a pan-Indian education model. The right of Tamil Nadu students to have a pan-Indian education model. Government of India is ready and open. Let them come back what they have promised.
ரெடியா இருக்காரு. ஆனா தமிழ்நாடு அரசு தடுக்குதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ தடுக்கிற மாநிலங்கள் இருக்கட்டும், இந்த பேன் இண்டியா எஜுகேஷன் சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க பாருங்க. பிஎம்ஸ்ரீ ஸ்கூலு, பிஎம்ஸ்ரீ கேந்திரிய வித்யாலயான்ட்டு அந்த ஸ்கூலோட லட்சணம், அந்த ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸோட லட்சணம், மாணவர்கள் படுகின்ற அவதியோட லட்சணம் என்னன்ட்டு நீங்களே பாருங்க. யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்கின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்ல இருக்கிற டீச்சர்ஸோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா, ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு வெறும் அஞ்சு டீச்சர்ஸ். அதுவும் எப்படிங்க பேன் இண்டியா எஜுகேஷன் நாங்க கொடுக்க போறோம், ஹை லெவல் குவாலிட்டி எஜுகேஷனை கொண்டு வந்து நாட்டை நாங்க எங்கேயோ கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்ற அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் சுமார் ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களின் எண்ணிக்கை வெறும் ஐந்து. நோட்டீஸ் பாயிண்ட்டுங்க, இதுதான் ஹை லெவல் எஜுகேஷன். பேர்பட்ட ஹை லெவல் ஸ்பெஷல் எஜுகேஷனை பாருங்க, தமிழ்நாடு அரசு தடுக்குதுன்னு சொல்லி இவங்க எதை முன்னிறுத்துறாங்களோ, பிஎம்சி ஸ்கூல்ல முன்னிறுத்துறாங்களோ அந்த பிஎம்சி ஸ்கூலோட லட்சணம். ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இட்லி வடை பூரி போண்டா பஜ்ஜி ஆனியன் வடை, முக்கியமா பாருங்க அந்த வடை தான் அவ்வளவு பட்டியலை மெனு ஹோட்டல்ல எடுத்து போடுற மாதிரி இவ்வளவு மொழிகள் அடங்கிய பட்டியலை எடுத்து போடுறாங்க. ஆனால் நிதர்சனம் என்னவென்றால் பிஎம்சி ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கே பாருங்க கத்துக் கொடுப்பதற்கு முறையான எண்ணிக்கையில டீச்சர்ஸ் இல்ல. சரி, குறைந்த எண்ணிக்கையிலான அளவில் தான் பாருங்க பிஎம்சி ஸ்கூலோட ஆசிரியர்கள் இருக்காங்கன்னு பார்த்தா, அது கூட இருக்கிற ஆசிரியர்கள் கூட பாருங்க எந்த மொழிகளை பிரதானமாக கத்துக் கொடுக்குறாங்க பிஎம்சியில?
இவங்க சொல்ற இவ்வளவு மொழிகளை கத்துக் கொடுக்குறாங்களா என்இபி மூலமாக நடத்துகின்ற அந்த பிஎம்சி ஸ்கூல்ல? இல்லைங்களே. அங்க பாருங்க, ஹிந்தி சமஸ்கிருதம், ஹிந்தி சமஸ்கிருதம், ஹிந்தி சமஸ்கிருதம், ஹிந்தி சமஸ்கிருதம். ஆங்கிலம் என்பது பொதுவாகவே தேர்ந்தெடுக்கும் அந்த மொழி, அதை விட்டுருங்க. ஆனால் அதை தவிர்த்து இவங்க சொல்லிக் கொடுக்குற அந்த இரண்டு மொழி என்பது பிஎம்சி ஸ்கூல்ல என்இபி மூலமாக நடத்துகின்ற இந்த பிஎம்சி ஸ்கூல்ல ஹிந்தி சான்ஸ்கிரிட், ஹிந்தி சான்ஸ்கிரிட், இந்த சமஸ்கிருதம் ஹிந்தி மொழியை தவிர வேற எதுக்குமே பாருங்க ஆசிரியர்கள் கிடையாது. அதுவும் இப்ப காட்டின இந்த பட்டியல் என்பது இரண்டு மொழிகளை பிரதானப்படுத்தி சொல்லிக் கொடுக்கும் இந்த ஆசிரியர்கள் பட்டியல் என்பது திருப்பதியில் நடக்கிற பிஎம்சி ஸ்கூலோட லிஸ்ட்டுங்க அது. பவன் கல்யாண் இப்ப என்இபி தூக்கின்னு வரா இல்லைங்களா, பீமா சூசோ இல்லாம அந்த திருப்பதியில இருக்கிற பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல இரண்டு மொழிகளை மட்டுமே பிரதானப்படுத்தி கத்து கொடுத்துருக்காங்க. ஏன் அங்க போய் கத்த வேண்டியதானே? இந்த மொழிகளில் எந்த மொழிகளை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்னு சொல்ற அந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஏன் தமிழ்நாடு அரசு எதிராக நிற்கிறாங்கன்ட்டு தமிழ்நாட்டுக்கு வேமா சூசோ இல்லாம பாடம் நடத்துற அந்த பவன் கல்யாண் பிஎம்சி ஸ்கூல் முன்னாடி திருப்பதியில போய் கத்த வேண்டியதானே? என்னையா இது சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணாகுது. நீங்க இந்த என்இபி ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லும் போது என்ன சொன்னீங்க? இவ்வளவு மொழிகளில் எந்த மொழிகளை வேண்டுமானாலும் மாணவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் சொன்னீங்க இல்லைங்களா மூன்றாவது மொழியாக. ஆனா என்னங்க நீங்க பிஎம்சி ஸ்கூல்ல வெறும் இந்தி சமஸ்கிருதத்தை மட்டுமே பிரதானப்படுத்தி கத்துக் கொடுத்துருக்கீங்க. அப்ப மற்ற மொழிகள்லாம் எங்கங்க அப்படின்னு நாங்க போய் கத்த வேண்டியதானே? இதுக்கே எப்படின்னா தெலுங்கானா, ஆந்திரா விட்டு தனியா பிரிஞ்சு போச்சு இல்லைங்களா தெலுங்கானா. அந்த தெலுங்கானாவில் உள்ள ஆசிரியர்களின் நிலைமை,
ஹிந்தி சார் వచ్చి ఇంగ్లీష్ లెసనే హిందీలో ఎక్స్ప్లెయిన్ చేస్తున్నారు. మాకు ఎలా అర్థం అవుతుంది సార్? ఏదన్నా కానీ ఏదన్నా ఇంగ్లీష్లో ఎక్స్ప్లెయిన్ చేయమంటే మాకు ఇంగ్లీష్ రాదు, తెలుగు రాదు, మీరే హిందీ నేర్చుకోండి అంటున్నారు. మేము ఎలా నేర్చుకుంటాం సార్ హిందీ? ఇప్పటికిప్పుడే ఏదన్నా ప్రాబ్లం ఉంటే వచ్చి మాకు చెప్పండి అంటున్నారు. మేము లెటర్ రాసి ఇచ్చాము ప్రిన్సిపల్ సార్.
தெலுங்கானாவில் உள்ள அந்த இஎம்ஆர்எஸ் ஸ்கூல்ல பாடம் எடுக்கிற ஆசிரியர்கள் எல்லாருமே பாருங்க, பெரும்பாலானவர்கள் வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு ஹிந்தியை தவிர எதுவுமே தெரியலங்க. எந்த பாடத்தை எடுத்தாலும் இந்தியின் வழியாகவே எடுக்கிறாங்க, ஆங்கிலம் உட்பட. ஏனென்றால் பாடம் கற்றுக் கொடுக்கிற அந்த வட மாநிலத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் யாருக்குமே ஹிந்தியை தவிர ஒரு மொழியும் தெரியலங்களாம்.
The right of Tamil Nadu students to have a pan-Indian education model.
ஸ்டூடெண்ட்ஸுங்க என்னன்னு கேட்டா அந்த ஆசிரியர்கள், வடமாநிலத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் சொல்றாங்களாம் பாருங்க, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுமா இந்தியை தவிர, நாங்க எதை சொல்லி கொடுத்தாலும் இந்தியின் வழியாகத்தான் எங்களால் சொல்லிக் கொடுக்க முடியும்ன்றாங்களாம்.
Pan-Indian education model. Pan-Indian education model.
அதே தெலுங்கானாவில் இன்னொரு ஸ்கூல்ல பாருங்க, அனைத்து பாடங்களும் அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் அனைத்து சப்ஜெக்ட்ஸும் பாருங்க ஹிந்தி வழியாகவே கற்றுக் கொடுக்குறாங்களாம்.
Pan-Indian education model. Pan-Indian education model.
இதுக்கு யார் காரணங்க? ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலம், ஹிந்தியை பிரதானமாக பேசுகின்ற அந்த மாநிலங்களில் இருக்கிற ஆசிரியர்கள் இந்தியின் வழியாக பாடம் எடுத்தா கூட தொலைஞ்சு போன்னு விட்டுடலாம். ஆனால் வேற ஒரு மாநிலத்தில் நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற டீச்சர்ஸுங்க ஹிந்தியின் வழியாகவே அனைத்து பாடங்களை கற்றுக் கொடுக்குறாங்கன்னு சொல்லும் போது இதற்கு யார் காரணங்க? மத்திய அரசு தான். தனியா ஒரு நிதி ஒதுக்குறாங்க. மத்திய அரசோட பட்ஜெட்ல தனியா நிதி ஒதுக்குறாங்க ஐம்பது கோடி ரூபாய் ஹிந்தி டீச்சர்ஸை மட்டுமே பர்பஸா அப்பாயிண்ட் பண்றதுக்காக. அதுவும் எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல கூட ஹிந்தி டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்றதுக்காகவே அதிகப்படியான பட்ஜெட்டை ஒதுக்குறாங்க. கேட்டாக்கா பாருங்க, நாங்க ஹிந்தி திணிக்கலைங்க, தமிழ்நாடு அரசு தாங்க பொய் சொல்லுது. நாங்க இந்த மொழிகளில், இந்திய மொழிகளில் எதை வேண்டுமானால் எந்த மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் வேண்டுமானாலும் படிக்கலான்ற ஒரு பூந்தோட்டத்தை காதுல சுத்தின்னு தூக்கின்னு வராங்க என்இபி. அப்போ இதுக்கு பேர்ல என்னங்க? தற்குறி மலை பேசுறது ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? எந்த மொழியை மட்டுமே, ஒரே ஒரு மொழியை மட்டுமே படிச்சுட்டு வேலைக்கு வராங்கன்ட்டு.
அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும்.
அது சாதாரண வேலைக்கு வரவங்க மட்டும் கிடையாதுங்க, ஆசிரியர் வேலைக்கு வர்றவங்க கூட பாருங்க எந்த மொழியை மட்டுமே கத்துன்னு வராங்க.
அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும்.
சோலி முடிஞ்சுதுங்க. இதுதான் அந்த இந்திக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய மகத்துவமான உண்மை. தமிழ்நாடு அரசு சொன்னாதான் தேர்தலுக்காக பொய் சொல்றாங்க அப்படின்றாங்க. அப்ப மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் உட்பட மத்திய அரசு ஒதுக்குற பட்ஜெட் உட்பட ஹிந்தியை முன்னிலைப்படுத்தியே இருக்குங்களேங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்ட்டு எடுத்து போடுங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை தமிழ்நாட்டில் வந்து மொழியை முன்னிலைப்படுத்தி ரிஜெக்ட் பண்றாங்கன்ட்டு ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாட்டுக்குள்ள வந்து மல்லு கட்டுறது இருக்கட்டுங்க. பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா? பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் ஆகட்டும், கேந்திரிய வித்யாலயா ஆகட்டும், இது எல்லாமே என்இபியை பேஸ் பண்ணி ரன் ஆகுது. இந்த என்இபி மூலமாக இயங்கும் இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் அந்தந்த மாநில மொழிகள் அல்லாது வேற எந்த மாநிலத்தைச் சேர்ந்த இந்திய மொழிகளில் மூன்றாவது மொழியை கத்து கொடுக்குறீங்க பிரதானமாக என்று அதையாவது எடுத்து போடுங்க. இங்க பாருங்கப்பா, இங்க பாருங்கப்பா, இங்க பாருங்கப்பா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஹிந்தியை எடுத்துக்கிறாங்க, இங்கிலீஷ் எடுத்துக்கிறாங்க, மூன்றாவது மொழியாக மலையாளத்தை எடுத்துக்கிறாங்க, தெலுங்கு எடுத்துக்கிறாங்க, கன்னடத்தை எடுத்துக்கிறாங்க, தமிழை எடுத்துக்கிறாங்கன்ட்டு பட்டியல் போடுங்க. அடுத்து குஜராத் பக்கம் வாங்க, குஜராத்தியா குஜராத்தி தூக்கி போடுங்க. ஹிந்தி உள்ள வந்ததுன்னா எல்லா மொழியும் பின்னாடி போடணும் இல்லைங்களா? குஜராத்ல கூட பாருங்க, குஜராத்தி வேண்டாங்க, ஹிந்தி எடுத்துக்கிறாங்க, அடுத்து ஆங்கிலத்தை எடுத்துக்கிறாங்க, மூன்றாவதாக இந்திய மொழியை தமிழ் படிக்கிறாங்க. குஜராத்தில பாருங்க எவ்வளவு ஸ்கூல்ஸ்ல எத்தனை லட்சக்கணக்கான மாணவர்கள் தமிழ் படிச்சுன்னு இருக்காங்க, எங்க ஜி ஊக்குவிக்கிறார்னு சொல்லி அந்த பட்டியல் எடுத்து போடுங்க.
குஜராத்லயே மூன்று மொழி படிச்சு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க மூன்று மொழி படிச்சதை? அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும்.
பீகார்ல ஹிந்தி, ஆங்கிலம், அடுத்து மூன்றாவது மொழி இந்திய மொழிகள்ல தமிழை பிரதானப்படுத்தி கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அல்லது கன்னடத்தை பிரதானப்படுத்தி கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற ஒரு பட்டியல் எடுத்து போடுங்க.
அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுங்க வர்றான். அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுங்க வர்றான். அவங்க பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது? அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு? எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
இப்படி பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல, இந்த என்இபி ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்ல இந்த என்இபி மூலமாக மூன்றாவது மொழியாக என்னத்த மொழியை நீங்க கத்துக் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற ஒரு பட்டியலை எடுத்து போட்டுட்டு அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து மூன்றாவது மொழி இந்தி ஏத்துக்கங்கன்னு வந்து கத்துங்க, கதறுங்க, பொங்குங்க. நமக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? மூன்றாவது மொழி அடுத்த மாநிலத்துல வந்து திணிக்கிற இவங்க வட மாநிலங்கள்ல மூன்றாவது மொழியாக என்ன இந்திய மொழியை படிக்கிறாங்கன்ட்டு சொல்லுங்க.
எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு? அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும்.
எதுவுமே கிடையாது. எங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே பாருங்க, போலி போலி போலி, பொய் பொய் பொய், புரட்டு புரட்டு புரட்டு, எல்லாம் மாயை.
எல்லாம் மாயை. இவ்வளவு மொழிகளை சும்மா தான் நாங்கள் எடுத்து போடுவோமே தவிர வட மாநிலங்கள்ல இருந்து தென் மாநிலங்களுக்கு அனுப்பப்படும் ஆசிரியர்களுக்கு ஹிந்தியை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது. இளையராஜா அவர்கள் பொண்ணுக்கேத்த புருஷன் ராமராஜன் ஹீரோவா நடிச்ச அந்த படத்துல ஒரு பாட்டு பாடிப்பாரு. அந்த பாட்டுல சில வரிகள் மிக முக்கியமான வரிகள், ஓஞ்சிருக்கும் நோஞ்சானையும் ஒய்யாரமா நிக்க வச்சு ஹீரோவாக காட்டும் சினிமான்ட்டு. அந்த பாடல் வரி இப்போதைக்கு பாருங்க எதற்கு பொருத்தமாக இருக்கும் என்று சொன்னால் இந்த என்இபிக்கு ஒண்ணுமே இல்லாத ஒண்ணுத்துக்குமே உதவாத அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு எக்கச்சக்கமான மேக்கப்பை போட்டு நாடு முழுக்க சுத்த விட்டுனுக்குறாங்க. இதுதான்ப்பா என்இபி, இதுதான்ப்பா என்இபி, இந்த என்இபியோட ஸ்பெஷல் என்னன்னு தெரியுமா தெரியுமான்ட்டு. என்இபியோட ஸ்பெஷல் என்னன்னு தெரியணும்னு சொன்னா பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல போய் பார்த்தாலே இந்த என்இபி என்பது எந்த லட்சத்துல இருக்குன்ட்டு, இவங்க கிளம்புன இல்லைன்னா கிளப்பின வண்டி எந்த இடத்துல இருந்து கிளம்புச்சோ அந்த இடத்துலயே தான் நிக்குது, அந்த இடத்துலயே தான் நின்றுட்டு இருக்கு. ஹிந்தி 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 என்கின்ற ஒரு மொழியின் வழியாக மட்டுமே.
அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும்.
கேட்டாக்கா ஐயோ எப்ப பார்த்தாலும் தமிழ்நாடு தாங்க இந்தி இந்தின்னு இந்தியையே பிரதானப்படுத்தி எதிர்ப்பா காட்டினுங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மும்மொழி கல்விக் கொள்கைக்கு சாதகமாக சப்போர்ட் பண்ணி கொடியை தூக்கின்னு வந்து நிற்கிற பவன் கல்யாண் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? Go back Hindi, Hindi go back. அதுவும் எப்படிங்க கம்பீரமா கத்தினாரு. North Indian political leadership should understand and respect the cultural diversity of our country. Hindi go back அப்படின்ட்டு முடியெல்லாம் பயங்கரமா தூக்கி விட்டுட்டு ஸ்டைலா கம்பீரமா கத்தினாரு. இன்றைக்கு துணை முதல்வர் என்கின்ற பதவி பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு துணை முதல்வர் பதவியில வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எல்லாம் மாயையாச்சு. சரிங்க, இப்போ உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. கோட்டெல்லாம் அழிங்க, பழைய கோட்டை எல்லாத்தையும் அழிங்க, முதல்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா கோடு போடுங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க? மாணவர்கள் மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும், அதான பிரச்சனை. சரி, எந்த மொழியை கத்துக்கலாம், என்ன பர்பஸ்க்காக மூன்றாவது மொழியை கத்துக்கலாம்? என்னங்க மறுபடியும் பர்பஸ்ன்றீங்க? இப்போ படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் பாருங்க, அதர் ஸ்டேட்ஸ்க்கு போகும்போது கற்றுக்கொள்ளும் இப்போ உட்கார்ந்து படிக்கிற அந்த மூன்றாவது மொழியில ஏதாவது ஒரு மொழி அவங்களுக்கு கை கொடுக்கும் இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க இல்லைங்களா? சரி, இப்போ இருபது வருஷத்துக்கு அப்புறம் எந்த மாநிலத்தில் நமக்கு வேலை கிடைக்கும், எந்த மாநிலத்தில் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு தெரிவதற்கு முன்பாகவே இந்த மாய மந்திரம்லாம் போட்டு வெத்தலையில மையெல்லாம் போட்டு பார்த்துட்டு ஓகேப்பா நம்மளுக்கு வந்து படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஸ்டேட்டுக்கு தான் நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி கெஸ் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டு அட கேரளாவுக்கு தான் நம்மளுக்கு மாற்ற போறாங்கப்பா, நம்ம மலையாளத்தை கத்துப்போம் சொல்லி மலையாளத்தை கத்துறாங்கன்னு வச்சுப்போம். கடைசி முட்டம் பாருங்க, அந்த மூன்றாவது மொழியாக மலையாளத்தை தேர்ந்தெடுத்த அந்த மாணவருக்கு வேலை கிடைத்த பிறகு கேரளாவுக்கு டிரான்ஸ்ஃபரே கிடைக்கலங்க, ஆந்திரால மாத்தி போட்டுறாங்க. அப்ப என்ன பண்ணுவார் அவரு? என்னப்பா இது, நம்ம மலையாளத்தை தேர்ந்தெடுத்தோம் மூன்றாவது மொழியாக. ஆனா நமக்கு இப்ப டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கிறதோ ஆந்திரால, நமக்கு தெலுங்கு தெரியாதே. மலையாளத்தை கற்றுக்கொண்ட அந்த மூன்றாவது மொழியை மலையாளத்தை கற்றுக்கொண்ட அந்த மாணவர் தெலுங்கு பேசுற மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் போது அந்த மாணவர் என்ன பண்ணுவாருங்க?
கோவிந்தா கோவிந்தா.
ஆனா ஆந்திராவுக்கு தான் எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும்ட்டு அந்த மாணவர் படிக்கும் போதே கெஸ் பண்ணி நான் மூன்றாவது மொழியாக தெலுங்கை தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு சொல்லி தெலுங்கு படிச்ச அந்த மாணவருக்கு கடைசி முட்டம் பாருங்க, ஆந்திரால அவரை தூக்கியே போடல, கேரளாவுக்கு தூக்கி போடுறாரு. கேரளாவுக்கு போன அவரு தெலுங்கு தான் படிச்சுக்காரு, மலையாளம் படிக்கல. அப்ப அந்த மாணவர் என்ன பண்ணுவாரு?
கோவிந்தா கோவிந்தா.
இன்னொரு மாணவர் போதும் போதும் லிஸ்ட் பெருசா போயின்னு இருக்க, முடிச்சிடறோம், நிறைவு பண்ணிடுறோம், பிரச்சனை கிடையாது. இன்னொரு மாணவர் பாருங்க கன்னடத்தை தேர்ந்தெடுத்துக்கிறாரு. ஃபியூச்சர்ல பாருங்க நமக்கு பெங்களூர்ல டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால கன்னட மொழியை கத்துக்கிறேன்னு படிச்ச ஒரு மூன்றாவது மொழி கன்னடத்தை தேர்ந்தெடுத்து படிச்ச அவருக்கு பாருங்க கடைசி முட்டம் கர்நாடக மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபரே கிடைக்கலங்க. மாறாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. மகாராஷ்டிரால பாருங்க ஹிந்தி தான். அவர் தேர்ந்தெடுத்து மூன்றாவது மொழியாக படிச்சதோ கன்னடம். அவருக்கு கன்னடத்தை தவிர மூன்றாவது மொழி தெரியாது. அங்க போய் ஹிந்தி எப்படி பேசுவாருங்க? ஏங்க நாங்க தான் அதுக்கு சொல்றோமேங்க, ஹிந்தியை எடுத்துக்கோங்க.
அண்ணா மேரே கோ தோ கிளாஸ் டீ சாயே, தோடா சா கம் சுகர் சாயே மாடி எடி ஏன போடுங்க. சாப்பிடணும் பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா.
வந்தாங்களா வழிக்குங்க? அப்ப கூட பாருங்க, ஏங்க மகாராஷ்டிரால டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா என்னங்க? இப்போ அவர் தான் ஜென்ரலாவே இங்கிலீஷ் எடுத்திருக்காரு இல்லைங்களா, இங்கிலீஷ்ல பேச போறாரு, அதுல என்னங்க பிரச்சனைன்னு சொல்றாங்களா? ஹிந்தியை தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னு தான் பாருங்க வந்து நிக்கிறாங்க. மூன்றாவது மொழியாக இந்த என்இபியை ஏற்றுக்கொண்டு மூன்றாவது மொழியாக இந்திய மொழிகளில் எந்த மொழிகளை வேண்டுமானால் கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும்ட்டு ஃபியூச்சர்ல கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு மாநிலத்தில் கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபரை இப்பவே எப்படிங்க அந்த ஸ்டூடெண்ட் கெஸ் பண்ணி மாய மந்திரம்லாம் போட்டு பார்த்து எந்த மொழியில எந்த மொழி பேசுற மாநிலத்துக்கு நம்மளுக்கு வேலை கிடைக்கும்னு தேர்ந்தெடுப்பாருங்க. எந்த மொழியை தேர்ந்தெடுப்பாருங்க? இதற்கு விலாவரியான விளக்கமான விளக்கத்தை நாடு முழுக்க நல்லா கேட்கிற வகையில சத்தம் போட்டு நம்ம மோடி அவர்கள், நம்ம நாட்டோட பிரதமர் மோடி அவர்கள் தான் பாருங்க இந்த என்இபி மூலமாக என்ன சொல்ல வருகிறார் என்று மொழியை மட்டுமே பிரதானப்படுத்தி கற்றுக் கொடுக்கும் இந்த என்இபியில என்ன சொல்ல வருகிறார் என்று ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி அவர் தான் விளக்கமா விளக்கப்படுத்தணும். விளக்குவாரா? தெரியாது. ஆனா எங்களுக்கு ஒன்னே ஒண்ணு தெரியுங்க, இந்த காணொலியோட முதல் பாகத்தை மட்டும் தான் பாருங்க நாங்க நிறைவு பண்றோம். இந்த காணொலியை மொத்தமா நாங்க நிறைவு பண்ணலங்க. இந்த காணொலியின் தொடர்ச்சியாக இன்னும் அதிகப்படியான வீடியோ ஆதாரங்களோட நாளைய தினம் இரண்டாவது பாகம் வெளியிடப்படும் என்று பெருமையோடு சொல்லிக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை ஒட்டுமொத்தமாக கூட்டி வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்கள் நீங்க பதிவு பண்ணும்போது அந்த மூன்றாவது மொழி என்ன மொழி தாங்க அந்த மூன்றாவது மொழின்னு உங்களுக்காவது யாருக்கா தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.